என்ன பொன்னி, நேற்று நடந்த விஷயத்தில் உங்கள் அத்தான் சம்மதம் சொல்லிட்டார் போல இருக்கு. பயங்கர சந்தோஷத்தில் இருக்க. எனக்கு இப்போ பிரியாணி தானே, எனக்கு வாங்கி தருவ? ஆமாம், நீ சொன்ன மாதிரி செஞ்சு ஒரு பிரயோசனமும் இல்லை. நான் அதே அத்தான்ட்ட பேசி அவரை வழி கொண்டு வந்திருக்கேன். என்னடி இப்படி சொல்லுத? நான் சொன்ன ஐடியா தானே உனக்கு வேலை செஞ்சிருக்கு. அதானே உங்கள் அத்தா இப்போ உன்கிட்ட பேசுவார். என்ன பிரியாணி கேட்ப என்ன பயப்படுத? என்னடி பிரியாணிக்கே நான் பயப்படுதேன்? என்னத்தை போட்டு பேசிகிட்டு இருக்க? பிரியாணியெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரியாணினாலும் உனக்கு வாங்கி தரேன். நம்ம அன்னைக்கு உங்கள் வீட்டிலேருந்து பேசிகிட்டு இருந்தோம்ல, அதையெல்லாம் எங்கள் அத்தான் கேட்டுட்டாருடி. என்னடி சொல்லுத? அதை எப்படி கேட்க முடியும்? நம்ம நம்ம வீட்டில், எங்கள் வீட்டில் தானே அதை பேசிகிட்டு இருந்தோம். அதை எப்படி கேட்க வழி இருக்கு? இருந்தாலும் ஆமாம், அன்னைக்கு யாரோ மாடு வாங்க வராங்கன்னு தாத்தா சொல்லிட்டு இருந்தாரு. ஒருவேளை மாடு வாங்க வந்தது உங்கள் அத்தனை தான் இருக்குமோ? அவரே தாண்டி மாடு வாங்க தான் அங்கே வந்திருக்காரு. அந்நேரம் மாடு எங்கேயோ எங்கிட்டோ போயிருக்கு போல. அதே மாடை பார்க்க போயிருக்காரு. அந்நேரம் தான் நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்கோம். அதையெல்லாம் கேட்டுட்டு தான் அவர் என்ன ரைட் அண்ட் ராங் வாங்கிட்டாருடி. ஐயையோ அப்படியா? ஐயையோ, இது தெரியாமல் குறுக்கட்டவா நான் பேசி போட்டேனே. அவர் அப்போ என்ன தப்பாலாடி நினச்சிருப்பாரு. ஆமாம், இப்போ தெரிஞ்சுதான் என்ன, அதான் அவர் எல்லாம் கேட்டுட்டார்ல, பிற என்ன? அது நான் இருந்தாலும் விடலையே. அன்னைக்கு பிறத்தாலேயே போயிட்டேன் குளத்தாங்கரைக்கு. போய் அத்தான் சொல்லுதியா என்ன, என்ன கல்யாணம் பண்ணுவியா இல்லை அந்த தண்ணியில் குதிக்கட்டுமா என்னன்னு கேட்டேன். அப்படி இருந்தும் மனுஷன் வலிக்கு வரலையே. அப்புறம் சிரிச்சாரு நான் அழுதோன்னே. அப்புறம் தான் எதுக்கு சிரிக்காருன்னு பார்த்தா அப்புறம் தான் சொன்னார், எல்லாம் நான் அங்கே நின்று கேட்டு தான் வந்தேன், நல்லாத்தான் நடிக்க நீயும் உன் ஃப்ரெண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. ஐயையோ அப்படியா? சரி, எப்படி இருந்தா என்ன, அவர் தான் எல்லாத்துக்கும் சம்மதம் சொல்லிட்டார்ல, இனி சந்தோஷம் தானே. எப்படி நான் போட்ட பிளான் தானே உனக்கு நடந்திருக்கு. அது என்னமோ உண்மைதான், நீ போட்ட பிளான்னால தான் அவர் என்ன விரும்புதாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லடி, வீட்லேயும் பெரிய அக்கப்போரா இருக்குது. ஏன் வீட்டில் என்ன, வீட்டில் என்னாச்சு? இந்த அண்ணன் வேற எப்போ பாரு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு என்னை நோட் பண்ணிகிட்டே இருக்கான். அம்மாவாவது பாவம், அம்மா நல்லா இருந்த அம்மாவும் இவன் பேசி பேசி மனசை மாற்றிவிட்டான். அம்மாவும் சொல்லுது இப்போ அங்கெல்லாம் போவாத வைக்காதன்னு சொல்லுச்சு. அப்போ நேற்று இருந்து ஒரே அழுக. அழுததுக்கப்புறம் தான் அம்மா சரி நல்ல பையங்க தான், நேரம் வரும்போது எல்லாம் நடக்கும், நீ அங்கே அதுக்கு நான் அங்கிட்டு இங்கிட்டு தெரியாதேன்னு சொல்லிவிட்டு. ஆமாம், நீ சரவணாத்தான் சரவணாத்தான்னு அலையிறியே, உங்கள் அப்பாவுக்கு தான் பிடிக்காது, எப்படி கல்யாணம் பண்ண போறியோ என்னமோ நமக்கு தெரியல. அதான் செல்வி எனக்கும் புரியலை. எங்கள் அம்மாவையாவது சம்மதிக்க வச்சுட்டேன், எங்கள் அப்பாவை தான் எப்படி சமைக்க போகிற வைக்க போகிறேன்னு எனக்கே தெரியலை. இதில் எங்கள் அண்ணன் வேற முன்னாடியாவது பேசாமல் இருப்பான், இப்போ என்னாச்சோ தெரியல, எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வரான். உங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட நீ அங்கே தான் போயிட்டு வந்திருக்க அங்கே தான் போயிட்டு இருக்கேன்னு சும்மா அம்மாவை விலக்கி விடுறான். அப்படியா? அப்படியா புண்ணி, எப்படி தான் எல்லாட்டையும் சம்மதத்தை வாங்கி கல்யாணம் பண்ண போறியோ எனக்கே தெரியலத்தா. அதாண்டி எனக்கும் விளங்க மாட்டுக்கு. நானும் நாள் போகும் எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும்னு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நாள் போனது தான் மிச்சம், ஒன்றும் சரியானது மாதிரி இல்லை. எங்கள் அப்பாவை தான் எப்படி சமைக்க வைக்க போகிறேன்னு தெரியல. அவர் வேற ஊருப்பட்ட தரகர்கிட்ட என் போட்டாவையும் கொடுத்து சாதகத்தையும் கொடுத்து வச்சுருக்காரு. என்னைக்கு எவன் பொண்ணு கேட்டு வரானோ தெரியலை.
உங்கள் அப்பா நல்ல உத்தியோகத்தில் உள்ள மாப்பிள்ளைய கொண்டு வந்தா என்ன செய்வ? நீயும் படிச்சிருக்க, உனக்கு படிப்புக்கு நல்ல மாப்பிள்ளைய கொண்டு வந்தா நீ கல்யாணம் பண்ணி தானே ஆகணும் பொன்னி. யார் நான்? எப்பேற்பட்டவன் வந்தாலும் எனக்கு என் சரவணாத்தா தான். என்னடி நீயுமா என்ன இப்படி புரிஞ்சுக்கிட்ட? என்ன சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துட்டு இருக்க, நீ இப்படிலாம் கேட்கலாமா? எனக்கு எப்பேற்பட்ட கலெக்டரே வந்தாலும் சரி, நான் என் சரவணாத்தானை தான் கல்யாணம் பண்ணுவேன். கேட்குதேன்னு தப்பாக எடுத்துக்கிறாத பொன்னி. சின்ன வயசில் அவங்க பேசினாக எடுத்தாக சரிதான், நீயும் மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டதான். அதுக்குன்னு உங்கள் சரவணாத்தான் குணத்தில் என்னமோ நல்லவர் தான், ஆனால் வேலை சொல்லி அவ்வளோவா இருக்காது. ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காது. இந்த வேலையை வச்சு எப்படி நீ குடும்பத்தை ஓட்டுவ சொல்லு? உங்கள் அப்பா அம்மா பார்த்தா அப்படி இல்லை, நல்ல உத்தியோகக்காரரை தான் பார்ப்பாங்க. உங்களுக்கும் பணத்துக்கு கொஞ்சம் பஞ்சம் இல்லை. சும்மா இரி பொன்னி, எதையாவது பேசாத பணம் காசுன்னு. இந்த வாழ்க்கைங்கிறது ஒருக்க தான், அப்புறம் நம்ம நினச்சாலும் வராது. நமக்கு பிடிச்சவளை கட்டிட்டு தான் வாழணும். நீ என்ன சொல்லுத? சரிதான் பொன்னி, நீ படித்தவ, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன? சரி, தேங்காவெல்லாம் பறிக்க எடுத்து ஒரு இடத்துல வச்சாச்சு. நம்ம இனி பையன் நடந்து வீட்டுக்கு போவோமா? ஆ சரி செல்வி, இந்த தேங்காயெல்லாம் இப்போ லாரியில் எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல? ஆமாம், காலையிலே அப்பா வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இருந்தாலும் ஒரு எட்டு போய் பாரு, உடஞ்ச தேங்காய் தான் அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கும், என்ன எடுக்கிறதுக்கு ஆகும்லன்னு சொல்லி அனுப்பிச்சு. அதான் வந்தேன். இங்கே பார்த்தா எங்கிட்டு இருக்குது உடஞ்ச தேங்காய், ஒன்றையும் காணும். எல்லாம் அப்பா எடுத்து போட்டது அப்படி தான் இருக்குது. சரி வா, நம்ம போவோம். செல்வி, எங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடக்கல செல்வி. மனசுக்குள்ளே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன் பொன்னி பயப்படுத? அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நீ நினச்ச மாதிரி அவன் சரவணாத்தனை தான் கல்யாணம் பண்ணுவ. பரவாயில்ல, உன் மன தைரியத்தோடு இருக்க, அதுவும் இல்லாமல் உறுதியோடு இருக்க. எந்த ஒரு பொண்ணும் எதை எதை நினச்சாலும் அதை கடைசி வரை நினச்சிட்டே இருந்தால் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி தான் நீ அதை உங்கள் அத்தான் நினச்சிக்கிட்டே இருக்க, கண்டிப்பாக உன் நினப்புக்கு நடக்கும். அப்பாவை தான் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியல. சரி, எப்படி எங்கள் கல்யாணம் கூடிய சீக்கிரம் இருக்கும்னு நினைக்கேன். ஏன்னா மாரியத்தானுக்கு தான் கல்யாணம் முடிவாக போகுதே. அவங்களுக்கு முடிஞ்சா உடனே எங்களுக்கு தான். ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன் உங்கள் மாரியத்தானுக்கு பொண்ணு பார்த்துருக்குன்னு. பொண்ணு எப்படியோ, நல்ல பிள்ளையோ எப்படியோ ஒத்து போகுமோ என்னவோ. உங்கள் அத்தையோ பாவம், பூமாரியும் பாவம். நல்லா ஒத்து போய் நல்ல பிள்ளையா இருந்தா பரவாயில்ல. உங்கள் மாரியத்தான் உங்கள் சரவணத்தானோட பரவாயில்ல. உங்கள் மாரியத்தான் அமைதி குணம். மாரியத்தானாது பாவம், சரவணாத்தனா மாதிரி இல்லை. சரவணத்தானா எந்த நேரமும் உருன்னு இருக்கும். இப்போ தான் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல. முன்னாடியெல்லாம் பேசவே முடியாது அதுகிட்ட. மாரியத்தான் குணத்துக்கு நல்ல பிள்ளையா தான் அமையும். நல்ல பிள்ளையா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிப்போம். பொன்னி, உனக்கு ஞாபகம் இருக்கா? முன்னாடி இந்த தண்ணியில் நம்ம குளிப்போம்ல, கப்பல்லாம் செஞ்சு விடுவோம் பத்தியா? அது ஒரு வயசு. ஆமாம் பத்தியா செல்வி, முன்னாடி இதில் தான் குளிப்போம். அடியே, அந்த உங்க சரவணாத்தன் போகிறது மாதிரி இருக்கு, அதுவும் பைக்கில் போகிறாங்க. ஆமா, சரவணாத்தன் பைக்கில் போகிறாங்க. அடி அடி அடி, நான் போறேன்டி, ப்ளீஸ் டி, நீ வந்துடுவே இல்லடி? ஆமாம், இப்போ நீ சொன்னோன்னே உன்னை வச்சான் கூட்டிகிட்டு போக போறாரு. என்னை கூட்டிகிட்டு போறாரா இல்லையா நீ பாரு. சரி, நீ பைய போயிரு, நான் அத்தான் கூட போகிறேன். அடியே நில்லடி, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். சேர்ந்து போவோம் தானே வந்தோம், நில்லடி. பாரேன், உங்க அத்தானை பார்த்து நம்மளை கத்தி விட்டு போறதே. அத்தா, சரவணத்தா நில்லு.
என்ன சரவணா, நல்லா இருக்கியா? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. மாடு ஏதோ வாங்கணும்னு சொன்னியே, ஒரு மாடு, நல்ல மாடு இருக்கு, வேணுமா விலைக்கு? ஆ, நல்லா இருக்கேனே, நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் தான் ஆச்சு. என்ன இங்கிட்டு போறீங்க? நம்ம தோப்பு இங்கே தானப்பா, தேங்காய் வெட்டி போட்டிருக்கு, அதான் என்ன ஏதுன்னு பார்க்க போறேன். எடுத்து லாரி வரேன்னு சொன்னான், லாரி வந்தா எடுத்துட்டு போயிடுவான், பிறகு யாருனாலும் எடுத்துட்டு போயிடுவான், அதான் போய் பார்க்க போறேன். அப்படியானே, சரி சரி சரி. மாடு வேண்டானே, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வச்சிருந்தாங்க, அவங்க விற்க போட்டிருந்தாங்க. அவங்க வீட்டில் போய் பார்த்து நேற்று அட்வான்ஸ் கொடுத்தேன், வாங்கிட்டேனே. இனி வாங்கதான் தான் சொல்லுதேனே. தெரிஞ்ச ஒருத்தன் மாடு வேணும்னா அவன்கிட்ட வேணா கேட்டுட்டு உங்களுக்கு சொல்லுதேன்.
ஹை அத்தான், பைக்லாம் வச்சிருக்காரு, நீ ஒரு ரவுண்டு போயிட வேண்டியதே.
சரிப்பா, அப்போ மாடு வேணா சொல்லு, நான் நல்ல கறவை மாடு பார்த்துக்கோ. நான் வாங்கி போடலாம்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே 3 மாடு இருக்கு, அதை பராமரிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. இனி இதை வேற எங்கிட்டு வாங்க. சரி, நான் போறேன். என்ன வேணா போன என்ன போடு. ஆ சரிங்கண்ணே, சரி வேணா சொல்லுதேனே. அந்தா உன் மாமன் நிக்கா, கூட்டிட்டு போக வேண்டியதானே வண்டியில. மாமன் மவளா? அடியே என்ன எங்க நிக்குத? ஊர்ல எல்லாம் சுத்தினது காணாதுன்னு தேங்காய் திருட வந்துட்டியோ? என்ன தேங்காய் திருடவா? ஆமாண்ணே, உங்களுக்கு இவ்வளோ பத்தி தெரியாது. ஒவ்வொருத்தர் தோப்புலையும் போய் 5 5 தேங்காய் திருடிட்டு போயிடுவா. என்ன தம்பி, அத்தம்மாவை தான், அதுக்குன்னு திருடி திருடி இப்படியா பேசுது? எப்படி பரியாசம் பண்ணதுன்னே உனக்கு தெரியலையே.
அப்படி சொல்லுங்க தாத்தா. பத்தியா தாத்தாக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியல பாரு தான்.
எனக்கு பேச வேண்டியதான், அதுக்குன்னு திருடி திருடினா பேசுவாங்க. என்னத்த பையன் போ.
அவங்க இப்போ இல்லை தாத்தா, எப்போவுமே இப்படிதான், என்னத்தையாவது நம்மளை மட்டமாக பேசுறது தான் குறிக்கோளாக இருப்பாங்க.
சரி, அத்தாம்ல அப்படிதான் இருப்பாங்க, நீ தான் பொறுத்து போகணும், எனக்கு தானே பேசுவாரு.
நான் இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே இல்லையே. இது என்ன இப்போமா, நான் சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு பழகி போச்சு, உங்களுக்கு இது ஏன் புதுசாக தெரியுது?
சரிப்பா, நான் போயிட்டு வரேன். முடிஞ்சா அந்த பிள்ளைய கொண்டு அங்கிட்ட கொண்டு விட்டுரு. இங்க ஆள் நடமாட்டம் இல்லை, பொட்ட பிள்ளை வேற இருக்குது.
அத்தான் பைக்லாம் வாங்கியிருக்கியா தான், சொல்லவே இல்லை பத்தியா தான் நீ என்கிட்ட. அத்தான் அதான் என்ன ஒரே ரவுண்டு கூட்டுரு போத்தான் ப்ளீஸ் தான், பைக்கில் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
அடியே, இது என்னோட பைக் இல்லடி, என் ஃப்ரெண்டு பைக் வாங்கியிருக்கான், ஒரு ரவுண்டு போயிட்டு வாடான்னு தந்தான், அதான் வந்தேன்.
யார் பைக்காக இருந்தா என்னத்தான், ஓட்டுறது நீ தானே, இருக்க தான் செய்வேன், என்ன சுற்றி தான் வரணும் நீ.
ஏறுனேன்னு வையேன், எங்கிட்டாவது கொலகரையில் பிடிச்சி தள்ளி விட்டு நான் பாட்டு போயிருவேன் பார்த்துக்கோ.
அத்தான் நான் யாரிட்டாத்தான், ப்ளீஸ் தான் கூட்டிட்டு போத்தான்.
அடியே இறங்குடி, ஊருக்கு மேல எதுக்குடி ஏறுன? இறங்கு இறங்கு, இல்ல அவனை அங்கிட்டு தள்ளி தான் போட போறேன் பாரு.
தள்ளி போட்டாலும் பரவாயில்ல, நான் உன் கூட தான் வருவேன். போத்தான், கூட்டிட்டு போ.
அடி கீழே இறங்குடி, எவனாச்சும் பார்த்தா ஏழ்ரை வேற. உன்னோடி பெரிய ரோதனையா போச்சு. தெரியாம இல்ல இந்த வழிக்கு வந்துட்டேன். இந்த வழியில ஆள் இருக்காதுல இப்படி இங்கிட்டு வந்தேன். இறங்குடி.
நான் இறங்க மாட்டேன். என்ன, நீ கூட்டிட்டு தான் போகணும். அத்தான் நல்லா இருக்குதா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுப்போமா தான்? ஐயோ, ஃபோனை வேற நான் கொண்டு வரலையே. உன்ட்ட ஃபோனுங்க இருக்கு.
இந்த பேசாம வாயை மூட்டு இருந்துக்கோ, இல்ல இங்கிட்டே தள்ளி போட்டு தேங்காய் கொண்டு மண்டையில அடிச்சு போடுவேன்.
பா, செஞ்சாலும் செய்வான், வாய் மூட்டே இருப்போம்.
உன்னை எங்கிட்டு விடணும்?
எங்கிட்ட கொண்டு விட்டா என்னத்தா? நான் உன் கூட வர்றதுனால எங்கே போனாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
தெரியாம இல்ல இப்படி வந்துட்டோம். இந்த ரோதனை எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம கிட்ட வந்திருக்க வேண்டாமே. ஏண்டி எங்கிட்டு போனாலும் என்ன பிடிச்ச சனியுமே என் பெருத்தலையே அலையுத. உனக்கு ஒரு வேலை வெட்டி இல்ல? காலையிலே அத்தை உன்னை அவுத்து விட்டுருமோ?
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மா காலையிலே என்ன அனுப்பி விட்ருவாங்க, போய் சரவணனை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு. ஏன் தான் நீ வேற கடுப்பை கிளப்பிட்டு போத்தாங்க.
வாய் ரொம்ப தான் உனக்கு கூடிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் இருக்குது உனக்கு, அப்ப தெரியும் இந்த சரவணன் யாருன்னு.
ஏத்தான் ஏத்தான், அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன் தான்?
வாண்ட பேசி எனக்கு சகிக்க முடியாதும்மா, பேசாம வாயை முட்டு வா.
அத்தான், நல்ல ஒரு பாட்டாக பாடுதான். இந்த சுச்சுவேஷனுக்கு சூப்பராக ஒரு பாட்டு பண்ணால் நல்லா இருக்கும்.
என்னது பாட்டா? ஆமா, உனக்கு பாட்டும் படிச்சு கூட்டிட்டு வராக. ஒழுங்கா வாரதா வா, இல்ல பாதியிலே தள்ளி விட்டுட்டு போயிருவேன், பாத்துக்கோ.
அதானே, நீ அது பாடாதாவது. சரி, நான் நல்ல ஒரு சுச்சுவேஷன் பாட்டாக பாடுதேன், கேளு. இந்த சுச்சுவேஷன் என்ன பாட்டு பாடலாம்? ஆ, வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறது சில்ல கண்ணு, எங்கள் வீட்டு ராணி வர எல்லாம் வந்து பார்த்துக்கோங்க.
ஆமா, ராணின்னு சொன்னியே, அது யாரு?
நான் தானே, நான் தான் ராணி. உனக்கு நான் தானே ராணி.